ஹலோ, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? எல்லாரும் மழை புயல் காத்தா இருக்கே, பிள்ளைகளையெல்லாம் எல்லாரும் பார்த்துக்கங்க, பத்திரமா வெளியே விடாதீங்க. புயல் உருவாயிருக்குதான். எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? நான் போட்ட பாடல்லாம் நல்லா இருக்கா? வீடியோ பிடிச்சிருக்குதா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க ப்ளீஸ். இன்னும் ஏதாவது தப்பு குறைகிற இருந்தால் கமெண்டில் சொல்லுங்க. நான் அன்னைக்கு வீடியோ போட்டேன், அதோட இன்னைக்கு போட்டிருக்கேன் லைவு. லைவில் யாராவது இருக்கீங்களா? இருந்தால் ஹாய் சொல்லுங்க. ஹாய், எப்படி இருக்கீங்க எல்லாரும்? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? நாங்கள் சாப்பிட்டோம். இன்னைக்கு எங்கள் வீட்டில் பகரியா தால்ச்சா வச்சு கிரேவி, சிக்கன் கிரேவி. நீங்கள் எல்லாரும் என்ன சாப்பிட்டீங்க? ஹலோ, எப்படி இருக்கீங்க? நான் வந்து அன்னைக்கு வீடியோவில் பாடல் படித்தேன், இருந்துச்சு, நல்லா இருந்துச்சா என் வாய்ஸு?
அன்பு மலர்களே நம்பி இருங்களே, நாளை நமதே, இந்த நாளும் நமதே. கருமம் உலகிலே இருக்கும் வரையிலே நாளை நமதே, இந்த நாளும் நமதே. நாளை நமதே, இந்த நாளும் நமதே. தாய்வழி வந்த தந்தங்கள் எல்லாம் நேர்வழி சென்றால் நாளை நமதே. காலங்கள் என்னும் குளங்கள் அமைத்து தாய் தனியாக நமக்கென்ன கவலை நாளை நம் பாசம் என்னும் ஓர்வழி வைத்த பாசமலர் கூட்டம் வீடும் மரமும் நமது தானே, வெளிச்சம் தாருங்களே. நீங்கள் தானே அண்ணன் தம்பி எதையுமே தாங்கிடும் இதயம் எங்கும் நாளை நமதே, இந்த நாளும் நமதே.
எப்படி இருக்கு இந்த பாடல்? பிடிச்சிருக்குதா? லைவ்ல இருக்கீங்களா?
தெரியலையே லைவ் இருக்கா இல்லையான்னு கேட்டுட்டு வரேன். அக்குச்சே லைவ் இல்லை போலடா, பாரு இருக்காங்க.
இருக்குமா?
இது கீழே ஏதோ வருது எழுத்து.
அது மெசேஜ்மா, போங்கம்மா.
யாரு?
மெசேஜ் தான், யூடியூப்ல இருந்து அனுப்பியிருக்காங்க.
ஏ பொக்கிரிக்கு பொக்கிரி ராஜா, பக்கத்தில பட்டுல ரோஜா, எனக்கு நீதான் அடி எனக்கு பொண்டாட்டி, ஓ எனக்கு நீதான் அடி எனக்கு பொண்டாட்டி. பொக்கிரிக்கு பொக்கிரி ராஜா, பக்கத்தில பட்டுல ரோஜா, எனக்கும் நீதான் அடி எனக்கு பொண்டாட்டி, ஓ உனக்கும் நாதான் அடி எனக்கு பொண்டாட்டி. பாடல் தெரியல, தப்பு தப்பா படிச்சேன்னா மன்னிச்சுக்கோங்க பிழையா இருந்தா. நான் பழைய பாட்டெல்லாம் எனக்கு பிடிக்கும், ரொம்ப ப நல்லா படிப்பேன். நான் ஒன்று ஒன்று மறந்துடுதேன். பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதான், பட்டு வண்ண ரோசாவா பார்த்த கண்ணு மூடாதான், பார்த்த கண்ணு மூடதற்கு ஆசையில நான் வளர்த்தேன், அள்ளி வச்ச வேலையிலே முள்ளிரண்டு பட்டுதம்மா, பட்டாலும் குத்தம் இல்ல பாவமென துடிப்புல பார்த்து பட்டாலே மலையாரோ என்ன வணங்குது என் மனசு உன்னால. ஹலோ, யாராவது லைவ்ல இருக்கீங்களா?
சின்ன சின்ன பூவே பொட்டு தொட்டு பேச என் துன்பம் எல்லாம் தீரும். கண்ணே உன் கைப்பட்டால் காஞ்ச கொடி பிஞ்சு வரும், பட்ட மரம் பாலூரும், பாசத்தில் தேனூரும். ஓ சின்ன சின்ன பூவே உன் முன்னால் பாரு போதும், தொட்டு தொட்டு பேச உன் துன்பம் எல்லாம் தீரும். பாப்பா நீ இல்லாம பசி தூக்கம் மாறாது, உன் பேச்ச கேட்காம என்னாலும் ஓயாது.
தென்னை மரத்துல தெண்டல் அடிக்குது நந்தவன கிளியே அடியே துணவத கிளியே. தென்னை மரத்துல தெண்டல் அடிக்குது நந்தவன கிளியே அடியே துணவத கிளியே. நான் தினந்தோறும் ரசிக்காமல் உன்னை மறக்கலையே, நான் உன்னை மறக்கலையே. தென்னை மரத்துல தெண்டல் அடிக்குது நந்தவன கிளியே அடியே துணவத கிளியே. போதும், போர் அடிக்கிறேன் நான் பாட்டு பாடி பாட்டு படிச்சு போர் அடிக்கிறேன் நான் உங்களை. யாராவது லைவ்ல இருந்தா ஹாய்ன்னு சொல்லுங்க. இருக்கீங்களா என்னன்னு தெரியல.
தூக்கண்ணா குருவி கூடு, தூங்கு கண்ணா மரத்திலே, சும்மா தானே மச்சானுக்கு என்ன நினப்பு மனசுல.
என்னம்மா என்னாடி குட்டி பாப்பா? என் தங்க பாப்பா இவர் தான், எங்க தங்கம், என் செல்ல பாப்பா இவர் தான். பாருங்க, இவர் தான் குட்டி பாப்பா, குட்டி பாப்பா. ஹாய் சொல்லுங்க, ஹாய் சொல்லுங்க, எந்திரிங்க, ஹாய் சொல்லுங்க. ஏ கத்துறான் கத்துறான் பாருங்க. அவருக்கு தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கணும், பக்கத்திலே இருக்கணும் அவருக்கு. ஆமா.
சொந்த குரலை பாட ரொம்ப நாள் ஆசை. Hello Susheela aunty, hello Janaki aunty, எல்லோரும் என்னை மன்னியுங்கள். டடாடடாடா டாடடாடா லலா லலா லா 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 லா.
தோட்டத்தில பாத்தி கட்டி பாத்து இருக்கேன் பாத்து இருக்கேன், தோட்டத்தில பாத்தி கட்டி பாத்து இருக்கேன் பாத்து இருக்கேன், தோப்புக்குள்ள பாத்திய கட்டணம் பட்டணம் பட்டணமே, கொஞ்சம் கெட்டியாக நில்லட்டி மனசு கெட்டுடும் கெட்டுடுமே. சிங்காரமா ஊரு அட சென்னையில தேரு, ஊரை சுத்தி ஓடுதையா கூவாறு. சிங்காரமா ஊரு அட சென்னையில தேரு, ஊரை சுத்தி ஓடுதையா கூவாறு. தட்டால கைமானக்கும் தொட்ட இனம், இன்னும் கதைய சொல்லட்டுமா? என்னம்மா ஒரு வீடியோ கூட போட விட மாட்டான், வீடியோ கூட போட விட மாட்டான். பேடு பை இவன், இவன் பேடு பை, தங்க பிள்ளை. அங்க பாருங்க, எங்க தங்க பிள்ளை சிரிக்குது பாருங்க. ஐயா எங்க தங்க பிள்ளை சிரிக்குது பாருங்க. ஐயா எல்லாருக்கும் ஆய் சொல்லுமா, ஆய் சொல்லுமா, ஆய் சொல்லுமா, தாய் சொல்லுவா, ஆய் சொல்லுங்க குட்டி பாப்பா, ஆய் சொல்லுடி, சாப்பிட்டாச்சான்னு கேளுடி, என் சொல்ல குட்டி கேளுடி தங்கம். போ போய் படுங்க, போங்க, பத்துக்கோங்க, போ. ஹாய் பாய் பாய், நாளைக்கு பார்க்கலாம். எல்லாரும் சாப்பிட்டு காலாகாலத்தில் தூங்குங்க. புயலாக இருக்கான், மழையாக இருக்கான், குழந்தைகளை எல்லாம் ஜாக்கிரதையாக உள்ளே வச்சுக்கோங்க. கரண்டு கிரண்டு போகும், அதனால மெழுகுவர்த்தி ஏதாவது வாங்கி வச்சுக்கோங்க, சேஃப்டிக்கு வாங்கி வச்சுக்கோங்க. ஹாய் பாய். யார் லைவ்ல இருக்கீங்களா இல்லையானும் தெரியலை. நான் உங்களை போர் அடிக்கிற மாதிரி இருந்தால் சாரி.
பாய். கேட்குற லைவ்ல யார் இருக்கீங்களா என்னன்னு தெரியவில்லை. அப்போச்சே லைவ்ல யார் இருக்காங்களா?
மூணு பேர் இருக்காங்கம்மா. மூணு பேர் பார்த்துட்டு இருக்காங்க. ஏன்டி சும்மா சும்மா என் மூஞ்சி எடுத்துட்டு வந்து காட்டிக்கிட்டே கேட்குறாங்க.
தெரியலடா எனக்கு, அதனால
தெரியலன்னா கட் பண்ணிடுங்க.
தெரியலைன்னா கட் பண்ணிடவா? பாய். எரிஞ்சு விழுகுறான் போய் போய் கேட்க போனான். எனக்கு தெரியல லைவ்ல யார் இருக்காங்களான்னு, சும்மா சும்மா ஏன் என் மூஞ்சியை காட்டுறேன்னு வந்து திட்டுறான். அதனால பாய், எனக்கு தெரியல. இன்னும் கொஞ்ச நாள்ல நான் இது கற்றுக்கிட்டு நானே யாரையும் கேட்காம நான் லைவ் போடுறேன். பாய். சாரி, நான் உங்களை டிஸ்டர்ப் பண்ணியிருந்தா சாரி. எல்லோருக்கும் ரொம்ப ரொம்ப thanks. இதை கட் பண்ணிடவா?
சரி, இதை கட் பண்ணு.
அவ்வளோதான், முடிஞ்சா?
ஆமா.